Welcome to Tamil Cinewood. இன்னைக்கு சந்தீப் கிஷன் பிறந்தநாள் ஸ்பெஷலாக அவருடைய மாயா ஒன் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை படக்குழு ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஜிவிஎம் குமார் இயக்கத்தில் சந்தீப் ஹீரோவாக நடிக்கிறாங்க. மாயா ஒன் திரைப்படத்துடைய சீக்வல் தான் மாயா ஒன் திரைப்படம். இன்னைக்கு அதர்வா அவர்களுடைய பிறந்தநாள். இதனால அவருடைய டிஎன்ஏ திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் படக்குழு ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் நெல்சன் இயக்கத்தில் அதர்வா ஹீரோவாக நடிக்கிறாங்க. கூடிய சீக்கிரமாக இந்த படம் நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. புஷ்பா திரைப்படம் ரிலீஸ் ஆக நூறு நாள் இருக்கிறதுனால படக்குழு தரப்புலேருந்து இந்த படம் ரிலீஸ் ஆக நூறு நாள் இருக்குன்னு புதிய போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. மேலும் இயக்குனர் அவர்களுடைய புதிய ஷூட்டிங் ஸ்பாட் ஃபோட்டோவையும் படக்குழு வெளியிட்டிருக்காங்க. புஷ்பா திரைப்படம் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக அக்டோபர் பதினைந்தாம் தேதி நேரடியாக தியேட்டரில் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட ரிலீஸ் ஆக போகுது. இயக்குனர் மாரி செல்வராஜ் அவருடைய பைசன் திரைப்படத்துடைய முக்கியமான ஒரு சில தகவல்களை சொல்லியிருக்கார். இந்த திரைப்படத்துடைய ஃபஸ்ட்டு ஷெடியூல் அறுபது நாள் தூத்துக்குடியில் தற்போது எடுத்துகிட்டு இருக்கிறதாவும், இந்த திரைப்படம் கபடி கதையை மையமாக வைத்து தான் உருவாகுது, இந்த படம் பயோபிக் படம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கார். மேலும் பாரஞ்சித்துக்கும் சந்தோஷ் நாராயணனுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது வெறும் வதந்தி தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கார். இந்த திரைப்படம் பிக்கஸ்ட் படமாக உருவாகிறதா அவர் சொல்லியிருக்கார். மேலும் இந்த படத்துடைய முதல்கட்ட ஷூட்டிங் அறுபது நாள் தூத்துக்குடியிலையும் சென்னையிலையும் இந்த படத்துடைய அடுத்த கட்ட ஷூட்டிங்கை படக்குழு எடுக்க போகிறதா மாரி செல்வராஜ் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்கார். இந்த திரைப்படத்தை பாரஞ்சித் தான் தயாரிக்கிறாங்க. ஆனால் இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைக்கலை. சியான் விக்ரம் அவர்களுடைய தங்கலான் திரைப்படத்துடைய ஃபுல் ஒர்க் முடிஞ்சு ரிலீஸுக்காக தயாராகிருக்கு. ஸோ இந்த திரைப்படத்தை படக்குழு ஜூன் மாதம் ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதாவும் கூடிய சீக்கிரமாக இந்த படத்துடைய அதிகாரப்பூர்வ ரிலீஸ் டேட்டை படக்குழு ரிவீல் பண்ண போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த படம் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக ஜூன் மாதம் தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. நடிகர் தனுஷ் அவர்களுடைய ராயன் திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் அடங்காத அசுரன் பாடலை மே ஒன்பதாம் தேதி படக்குழு ரிவீல் பண்ண போகிறதா இன்னைக்கு படக்குழு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இந்தியன் டூ திரைப்படத்தை ஜூலை பதினேழாம் தேதி படக்குழு ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதாவும் சங்கர் இந்தியன் டூ திரைப்படத்தை ஜூலை பதினேழாம் தேதி ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்தபடியாக கேம் சேஞ்சர் திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை முடிச்சு கேம் சேஞ்சர் திரைப்படத்தை அடுத்த வருடம் சக்கராந்தி ஸ்பெஷலாக ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதாவும் இந்தியன் த்ரீ திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சம்மர் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் Ajith அவர்களுடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஷூட்டிங் கடந்த ரெண்டு மாதமாக தொடங்காமல் இருக்கிறதுனால இந்த படம் DROP ஆயிட்டதா ரசிகர்கள் இணையத்தில் வைரலாக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த திரைப்படம் DROP ஆகலை. விடாமுயற்சி திரைப்படத்தோடைய ஷூட்டிங் எடுக்க லைக்காக்கு போதிய பணம் இல்லையா. தற்போது லைக்கா ரஜினியுடைய வேட்டையன், Ajith தோடைய விடாமுயற்சின்னு பல பெரிய படங்கள் தயாரித்து பண நெருக்கடியில் சிக்கியிருக்கிறதுனால இப்போதைக்கு விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஷூட்டிங்கை எடுக்க முடியாதுன்னு லைக்கா சொல்லிட்டாங்களாம். இதனால தான் Ajith அவர்கள் மே மாதம் அவருடைய குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய முதல் கட்ட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு ஜூன் மாதம் அவருடைய விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஷூட்டிங்கில் நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. தளபதி Vijay தற்போது கோட் திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்கில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்கார். மேற்குள்ள இந்த திரைப்படத்துடைய ஃபுல் ஷூட்டிங் முடிய போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த நிலையில் அவருடைய அறுபத்தி ஒன்பதாவது திரைப்படத்துடைய இயக்குனராக ஹெச் வினோத் இயக்க போகிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஹெச் வினோத் தளபதி Vijay க்கு ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் கதையை சொல்லி ஓகே பண்ணி வச்சிருக்கிறதாவும் அந்த கதையுடைய டிஸ்கஷன் ஒர்க்கில் ஹெச் வினோத் இருக்கிறதாவும் இந்த திரைப்படத்தை கேவிஎன் ப்ரொடக்ஷன் மிகப்பெரிய பொருள் செலவில் தயாரிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த படத்துக்கு Vijay அவர்கள் சம்பளமாக இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே வாங்க போகிறதாவும் பிக்கஸ்ட் பேன் இந்தியன் படமாக உருவாகிற இந்த திரைப்படத்துடைய அதிகாரப்பூர்வ அனௌன்ஸ்மெண்ட் அப்டேட்டை Vijay அவர்களுடைய பிறந்தநாள் ஸ்பெஷலாக படக்குழு ரிவீல் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.